கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற விதைகள் திருவிழாவில் ஈரோடு மாவட்டத்திலிருந்து ஐம்பதற்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் விவசாயிகள் கலந்து கொண்டனர். கோபிச்செட்டிப்பாளையம் லா கள்ளிப்பட்டியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் கொங்கு மண்டல விதைகள் மற்றும் உணவு திருவிழா நடைபெற்றது. இந்த விதைகள் மற்றும் உணவு திருவிழாவில் பாரம்பரிய காய்கறி விதைகள், கிழங்கு வகைகள், ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பாரம்பரிய நெல் ரகங்கள் மற்றும் உழவனின் பண்டைய பண்பாடு பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இருநூறு விவசாயிகளுக்கு பாரம்பரிய விதை நெல் பகிர்வு அளிக்கப்பட்டும் குழந்தைகளுக்கான பாரம்பரிய விளையாட்டுகள், மண்பாண்டங்கள் செய்தல், கைவினைப் பொருட்கள் செய்தல் உள்ளிட்டவை பயிற்சி அளிக்கப்பட்டது. தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த விதைகள் திருவிழாவில் கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பள்ளி கல்லூரிகளில் இருந்து ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். அது மட்டுமின்றி ஈரோடு, திருப்பூர், கோவை, சேலம், தருமபுரி பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் விவசாயிகள் விதைகள் திருவிழாவில் கலந்து கொண்டனர்.
பாரதிய ஜனதா கட்சிக்கு அரசியல் ரீதியாகவும் தார்மீக ரீதியாகவும் தோல்வியை மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி ஒரு தனிப்பெரும் கட்சியாக வெற்றி பெறவில்லை. திரு நிதிஷ்குமார், திரு சந்திரபாபு நாயுடு போன்றவர்களின் ஆதரவின் காரணமாக அங்கே ஒரு கூட்டு ஆட்சி அமைந்திருக்கிறது. இந்த ஆட்சி எத்தனை காலம் நீடிக்கும், எப்பொழுது அது வீழ்ந்து போகும் என்று இப்போது சொல்ல முடியாது. ஆனால் அந்த ஆட்சி ஒரு சந்தர்ப்பவாத அரசியல் கூட்டு என்ற முறையில் அமைந்திருக்கிறது. அது நீடிக்க இயலாது.